வணக்கம். Geetha T V and Swatantra Party நேயர்களுக்கு இன்றைக்கு நாடெல்லாம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனோட ஒரு பெரிய போர் மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி எனக்கு எதுக்கு ஏன் பிடிக்காதுன்னு சொல்கிறேன். நான் முதல் முதல் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இதே மோடி நிற்கும் போது நான் நிறைய பேர்த்துக்கு ஓட் போட சொன்னேன். ஏனென்றால் எப்பவும் குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்லி ஒரு ஏமாற்றம், நம்மளுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றம் தான் அது. இந்த குஜராத் மாடல் என்பது ஒரு அது ஒரு ஜூம்லா, அது ஒரு பொய். ஆனால் நிறைய பேர் நான் நானும் கூட அதை நம்பி ஐயோ நல்லா செய்வார், கல்யாணம் ஆகலை, குழந்தைகள் இல்லை, அயல் நாட்டுக்காக வேலை செய்வார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது வந்து ஒரு ஏமாற்றம். ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இவங்க தோக்கணும்னு தான் நினச்சாங்க. ஆனால் கடவுள் எங்கேயோ என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா, கீதா, இந்த தடவை அவன் வரட்டும், அவன் மறுபடியும் இதே தப்பு செய்தான் என்றால் மூணாவது தடவை அவனை வர வர விட மாட்டேன், ஐயா நீயும் கூட அவனுக்காக சாமி கும்பிடுன்னு சொல்லி சொன்ன மாதிரி. அது நீ மக்கள் நம்புகிறாங்களோ இல்லையா அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. நாற்பத்தெட்டு நாள் இந்த அன்றைக்கு வேறு எதுவும் ஆல்டர்னேட்டிவ் இல்லை என்று. ஆனால் ஆல்டர்னேட்டிவ் இல்லை என்று எப்பவும் கிடையாது. ஆனால் ஆப்போசிஷனும் நிறைய பேர் எல்லாமே அயோக்கியன்களாக இருக்கிறார்கள். ப்ளஸ் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள். என்னவோ எப்படியோ தவறு நடந்து விட்டது. ஆனால் இது எனக்கு வந்து இருபது இருபதில் என்னோட கடவுள் என்னை பேச சொல்லும் போது யார் தவறு செய்தாலும் எதிர்த்து பேசுன்னு சொல்லி தான் என் கடவுள் எனக்கு உத்தரவு விட்டார். அதை தான் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் என்னை பிடிக்காமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு என்னை பிடித்து இருக்கலாம். நான் வந்து பிடித்திருந்தாலும் சரி பிடிக்காட்டியும் சரி நான் அதை பற்றி கவலைப்படலை. ஏனென்றால் இன்றைக்கு நம்ம நாடு காப்பாற்றப்பட வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிகளை அப்படி ஒரு அசிங்கம் ப படுத்தினார் இந்த மோடி நம்ம விவசாயிகளை. அதுக்கப்புறம் வேலை இல்லாமல் நிறைய பேர் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த சிறு துரு சிறு குறு தொழில், medium and small scale industries வந்துட்டு ரொம்ப இந்த ஜிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகையால இந்த மாதிரி ஒரு அரக்கன் கொடூர ஒரு மனப்பான்மை கொண்டவன் இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்று என்னோட கிருஷ்ணர் என்கிட்ட சொல்கிறார். ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு வருஷமே ஆயிடுச்சு. கிருஷ்ணர் வந்துட்டு இவன் ஜெயிக்கவே கூடாது, நீ போய் அவனுக்கு எதிர்கால நில், ஆனால் அதுக்காக நீ ஜெயித்து விடுவாய் என்று நினைக்காதே, ஆனால் நீ பரப்பு, நீ மக்கள்கிட்ட பரப்பு, இவன் நல்லவன் கிடையாது, இவன் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாடே சீரழிஞ்சிடும் என்று சொல்ல சொன்னார். நான் அதை சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் பெரிய சேனல்ஸ் என்னை கண்டிப்பாக இன்டர்வியூ இது கொடுக்கும்போது கட் பண்ணிடுறாங்க. அதை நம்மளை பேச விடுறதில்ல, சொல்ல விடுறதில்ல. இப்போ ஏப்ரல் நைன்டீன்த் எலெக்ஷன் முடிஞ்சோன்னே நியூஸ் எக்ஸ் சேனலில் என்னை கூப்பிட்டாங்க. நான் கூட ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், எங்கடா இவங்க கூப்பிட்டாங்கன்னு. அது வந்து ஒரு பிஜேபி சேனல் ஆனாலும் கூட நான் சொன்னேன், நீங்கள் கம்ப்ளீட்டாக நார்த்தில் வாஷ் அவுட் ஆவீங்க சொல்கிறக்குள்ளாரே கட் பண்ணுறான் நம்மளை. அதனால் என்னோடய சேனலில் என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ நான் இந்த பரப்புரை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இந்த வந்து மோடி என்பற ஒரு தீய சக்தி, அதோட அந்த அமித்ஷா ப்ளஸ் அந்த Nirmala Sitharaman plus the entire cabinet, அவங்களுக்கு தெரிந்தே தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்துட்டு பெரிய யோகிய சிகாமணிகள் மாதிரி அதை வந்துட்டு பெரிய நாங்கள் தான் நல்லவர்கள், மற்றவர்கள் எல்லோரும் கெட்டவர்கள் என்று. எல்லா கட்சியிலையும் ஊழல்வாதிகள் இருக்கிறார்கள், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டு. ஆனால் ஒரு சிலர் நல்லவங்களும் இருக்கிறார்கள், பட் அவர்கள் முன்னுக்கு வர முடியாது. ஏன்னால் இந்த அரசியல் கட்சிகளும் இந்த அயோக்கியர்களுக்கு தான் ஓட்டு கொடுப்பார்கள், இந்த அயோக்கியர்கள் தான் பணம் கொடுக்க முடியும். இந்த நல்லவர்கள் டெஃபினட்டாக ஒரு நூறு கோடி எல்லாம் செலவு யாராலையும் பண்ண முடியாது. ஒரு தொகுதிக்கு நூறு கோடி வந்து செலவாகுதுன்னு ரொம்ப பெருமை பீத்திக்கிறாங்க இந்த அரசியல்வாதிங்கள்லாம். பட் வந்துட்டு இது எல்லாராலையும் இது செலவு பண்ண முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவதும் இல்லை, அதை பற்றி யாருமே சிந்திக்கிறதும் இல்லை. இப்போ வந்துட்டு என்டையர் நார்த், நான் வந்து என் டிரைவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் ஒரு ஏழு எட்டு மாதமாகவே, இந்த பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் it's it's a done deal, B J P is winning, இப்படி அப்படி டன் டீல் டன் டீல் சொல்லும் போது, டன் டீல்னா முதலே ஃபைனல் இது தீ தீர்ப்பு எழுதியாச்சுன்னு சொல்லி மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் எப்போ என் டிரைவர்கிட்ட சொல்வேன், பார்த்துட்டே இருடா, கடைசி மூணு மாதம் ஆரம்பிக்கும், ஒவ்வொரு ஊழலும் ஒவ்வொரு இதாக அவனுக்கு அடிக்கும், ஒவ்வொரு அடி விழுவும் அந்த மோடிக்குன்னு சொல்லி. அதே மாதிரி எலக்ட்ரல் பாண்ட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சுது. இப்போ வந்து இந்த ரெவனா பையன் பிரஜ்வா ரெவனா, அதுக்கப்புறம் இந்த ராஜ்புட்ஸ் பிரச்சனைகள், ஜாட் பிரச்சனைகள், ஒரு சில ஈவன் பிராமின்ஸ். ஸோ அதில் மோடி வந்துட்டு தன்னோட பொய், இந்த வ வடை சுடும் பொய் வந்துட்டு எப்பவுமே வித்துட்டு இருக்க முடியாது. மக்கள் ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். எப்பவும் சொல்லுவாங்க, மக்கள் சக்தி மகேசன் சக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு மோடியை வந்து ஒரு சிலர் அந்த, ஆனால் இந்த மாதிரி வீண் செலவு பண்ணி நான் போய் அங்கே போய் திருடவும் மாட்டேன், எங்களுக்கு திருடவும் தெரியாது, திருடவும் மாட்டேன். ஆகையால் நம்மளுக்கு தேவையில்லை, நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம். பேச ஆரம்பித்தோன்னா உங்களை எல்லாத்தையும் கிழிக்க முடியும், எங்களுக்கும் பத்து மடங்கு பேச தெரியும். Modi is talking nonsense. Modi வந்து தேவையில்லை. நியாயமாக ஒரு எலெக்ஷனை நீங்கள் வந்துட்டு எதிர்கொள்ளுங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ பற்றி உங்களுக்கு எந்த எண்ணத்தை உங்களுக்கு குத்துது?